ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நான் சொல்லக்கூடியது என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே சமயம் எல்லாரோட பிரச்சனைகளும் தீரணும், நல்லபடியாக வரணும். ஜாதகம் பார்க்கணும்னு நிறைய பேர் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். அவங்கவுங்க பிரச்சனைகள் தீரணும், ஏன்னா தசாபுக்தி எல்லாமே பார்க்கணும். ஃபோன் பண்ணுறீங்க நிறைய பேர், எனக்கு எடுக்க முடியல, தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய் சொல்லி வாங்க. அப்போ உங்களுக்கு எல்லா பதிலும் அதிலேயே கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணி என்கிட்ட என்ன ஜாதகம் பார்க்கணும், என்ன கேள்விகள் கேட்கணும், என்ன பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு வழி அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் ஆக்சுவலாக சூரிய பகவான் மாறலை, நம்ம பூமியில் இருக்கிறதுனால தான் சூரிய பகவான் ஒரு பன்னிரெண்டு ராசிக்கும் அப்படி வந்து வராருன்னு சொல்லப்படுது. அதுமாரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சூரிய பகவானுக்கு நீச்சம் இதெல்லாம் கிடையாது, உச்சம் தான் உண்டு என்றைக்குமே. ஏன்னா பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம் கம்மியாக இருக்கிறதுனால தான் இது நீச்சம்ங்கிறது ஜாஸ்தியாக இருக்கிறதுனால, வேறு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் கிடையாது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் விருச்சிக ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த விருச்சிக ராசிங்கிறது செவ்வாய் பகவானோட வீடு. செவ்வாய் பகவானோட வீட்டில் இவர் வந்து வர்றார் சூரிய பகவான். அதுவும் எப்படின்னா குருவோட பார்வையை வாங்குறார், ஏழாம் பார்வை. ரொம்ப அற்புதம். ஏன்னா சூரியன் குருங்கிறதே பெரிய விஷயம். உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துலேயும் உங்களுக்கு யோகங்கள் பற்றி சொல்கிறேன். அந்த வகையில் இந்த சூரியனும் குருவும் சேர்ந்தாலே பார்த்தாலே சிவராஜ யோகம், சிவராஜ யோகம். அப்போ இந்த சிவராஜ யோகம் அப்படிங்கும்போது பெரிய ஒரு உன்னதமான ஒரு சூழ்நிலை, ஒரு பவர். சூரியனாலே ஆளுமை தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. குரு வேறு சுபம். ஸோ இந்த குருவோட பார்வையை வாங்கிட்டு இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குருவின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். என்ன இவ்வளோண்டு நாள், பதினாறு பதினேழு பதினெட்டு மூணு நாள். விசாகம் நாலாம் பாதம் ஒன்று தான் வந்து விருச்சிக ராசியில், மீதி மூணு பாதம் துலாம் ராசியில் போயிடும். அதனால தான் காலகட்டம் கம்மி. ஏன்னா இந்த சூரிய பகவானுக்கு ஒரு மாதம்தான் ட்ராவல் ஒவ்வொரு ராசிக்கும். அப்போ பாதம்ங்கும்போது ஒரே ஒரு பாதத்தில் மூணு நாள் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சனீஸ்வர பகவானின் அனுஷ நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார்.
அடுத்தபடியாக இரண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார். இந்த சூரிய பகவானோட சஞ்சாரம்ங்கிறது இதான் விருச்சிக ராசியில். ஆக இந்த விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கடகராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு உண்மையிலேயே அற்புதம். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி ஐயா. தனவரவு எவ்வளோ வேணாலும் இருக்கட்டும், ரைட். வாக்கு வாக்கு சுத்தம் மட்டும் கரெக்டாக இருக்கணும். வாக்கு அடுத்து குடும்பத்துக்காகவே இருக்கிறவங்க நீங்கள். அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இந்த இலகிய மனதுன்னு இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு தான். சில பேர் பார்த்தீங்கன்னா ஐயோ பாவம்பாங்க. அந்த மாதிரி ஒரு இரக்க குணம் கொண்டவர்கள் நீங்கள். ஏன்னா அதேமாரி இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான் இதுவரைக்கும் உங்களோட சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துல இருந்து ஒரு பயணத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். நீச்சமடைந்தாலும் ஒரு ஆன்மீக பயணத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். ஒரு வெற்றி வாய்ப்புக்குண்டான ஒரு பயணத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். மனதிற்கினிய பயணத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். உறவினர்களின் மூலம் ஒரு சந்தோஷத்தை கொடுத்தார். பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கையை கொடுத்தார். நீச்சமடைந்தாலும் உங்களுக்கு சில நன்மைகளை கொடுத்தார். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி என்றைக்குமே ஒருத்தன் வாக்கு கொடுத்துட்டான்னா மாறக்கூடாது. அந்த வகையில் அவர் இப்போ எங்கே வர போகிறார்னா பஞ்சமஸ்தானமாக்கி ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். அஞ்சாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப இது கிடையாது, தப்பு கிடையாது. ஆனால் அதே சமயம் குரு பகவானோட பார்வையை வாங்கிக்கிறார். குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் குறையும். குழந்தைகளின் மூலம் சந்தோஷம் உண்டாகும். ஆன்மீக பயணங்கள் திடீர்னு உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகள் ஏதாவது பெண்டிங் இருந்ததுன்னா முடிச்சிடணும் முடிச்சிடணும் முடிச்சிடணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். அதேமாதிரி இந்த சுமங்கலி பிரார்த்தனை அதெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் அற்புதமாக செஞ்சிருவீங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள், தடை தாமதங்கள் அதெல்லாம் விலகும். பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆறு ஒன்பது கூடிய அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு ஒரு சில ஆன்மீக விஷயங்கள் நடக்கும். அதன் மூலமாகவே உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். தந்தையார் ஆதரவாக இருப்பார். சில பேருக்கு தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. சில பேருக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏழு எட்டு கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. நண்பர்கள் அனுகூலமாக இருப்பாங்க. தொழில் கூட்டாளிகள் அனுகூலமாக இருப்பாங்க. உத்தியோகம் உங்கள் கூட வேலை பார்க்குறாங்க பாருங்கள், அவங்களாம் ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க.
அஷ்டமாதிபதி அப்படிங்கிறனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சனீஸ்வர பகவான் அஷ்டமராசியில் தான் இருக்கார், வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். ஸோ எட்டாம் இடத்துல இருக்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அது மாட்டேங்கிறீங்க, அதை பண்ணிக்கோங்க. இரண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மூன்று பன்னிரெண்டு கூடிய அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திரக்காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். முயற்சிகள் பலிதமாகும். சில எதிர்பாராத இன்பச் செலவுகள் வரலாம். உத்தியோகம் நிமித்தமாக, தொழில் வியாபாரம் நிமித்தமாக, ஏதாவது ஒன்று உறவினர்கள் மூலமாக இல்லை உடன்பிறப்புகள் மூலமாக அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு பயணம் ஏற்படும். நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த கடகராசியைச் சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு ஒரு பயணம், அந்த பயணத்தின் மூலமாக அவளுக்கு அவர்களுக்கு ஒரு நன்மை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் அறிவு மூலமாக என்னென்னலாம் சாதிக்க முடியுமோ சாதிச்சுப்பீங்க. ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக இருக்கும். புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராமபிரான். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எம்பெருமான் சிவபெருமான். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நாகர், நாக வழிபாடு. ஒட்டுமொத்தமாக இந்த கடகராசி அன்பர்கள் வழிபட வேண்டியது இந்த மாதம் ஃபுல்லாக அப்படின்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவானை விடாதீங்க. தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கோ, சூரிய வழிபாடு பண்ணுங்கோ, ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்கோ. ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனதிற்கினிய சம்பவங்கள் நடைபெறும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து குருவின் பார்வையை பெற்று ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.